நம்ம வந்து இப்போ வந்து ஈஸியாக ஒரு கார சட்னி தான் வெஜிடபிள் வச்சு செஞ்சுருக்கு. இந்த சட்னி செய்கிறது ரொம்ப ஈஸி, சிம்பிளும் கூட. ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும், அதுவும் ஹெல்த்தியானதும் கூட. நம்ம இட்லி தோசைக்கு இதுக்கெல்லாம் நம்ம இதை இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள்லாம் உடனே உடனே வரும். இப்போ வந்து பீக்கங்காய், கேரட்டு இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து இந்த சட்னி செஞ்சுருக்கோம். பீக்கங்காயையும் நம்ம கேரட்டையும் தோல் சீவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். தக்காளி ரெண்டு எடுத்து கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு ரெண்டு, பெரிய வெங்காயம் ஒன்று, இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நம்ம வந்து சின்னதாக கட் பண்ணி நம்ம வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் தாளிச்சுக்கலாம். தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி நம்ம அதை சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கிட்டு, கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு, உங்களுக்கு தே இது அளவான காரமாக இருக்குது, தேவையான இன்னும் கொஞ்சம் மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம இதை நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கிட்டு நம்ம வந்து அடுத்து வந்து தக்காளி ஒரு ரெண்டு கட் பண்ணி இது அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்கிற கேரட்டு பீக்கங்காயும் நம்ம இதில் சேர்த்திடலாம். தீ வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நம்ம சேனல்லே வந்து எல்லா விதமான சட்னி ரெசிபீஸும் இருக்குது. நிலக்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, இது எல்லாமே நம்ம வந்து லிங்க் கீழே கொடுக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இந்த சட்னி பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப வந்து காய் சாப்பிட சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம ஒரே மாதிரி டெய்லியும் ஒரே மாதிரி சட்னி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி மாற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா இது வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து ஆற வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ருசியாக நல்லாயிருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிட்டோம்னா சூப்பராக நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. Thank you.